அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என ஒவ்வொரு எதிர்க்கட்சி தலைவர்களும் களத்தில் இறங்கியிருக்கும் நிலையில் ஆளுநர் மாளிகையில் ஆளுநரை சந்திக்க vijay தரப்பில் அனுமதி கேட்கப்பட்டது. அப்பொழுது ஆளுநர் தரப்பில் உடனே அனுமதி கொடுத்து இன்று மதியம் சரியாக ஒரு மணி நேரம் கொடுக்கப்பட்டது. இந்த விஷயம் பத்திரிகையாளர்களுக்கு தெரிந்தால் ரசிகர்கள் ஆளுநர் மாளிகையின் முன்பு கூடிவிடுவார்கள் என்பதால் vijay வீட்டிலிருந்து கிளம்பியதும் தகவல் கொடுக்கப்பட்டது. அதிலும் vijay வழக்கமாக பயன்படுத்தும் காரை தவிர்த்து மற்றொரு வாகனத்தில் வந்தார். இந்த நிலையில் உள்ளே சென்ற vijay ஆளுநருக்கு ஆங்கிலத்தில் தான் கொண்டு வந்த கோரிக்கை கடிதத்தை கொடுத்தார். அதன் பிறகு இது மிக முக்கியமான விஷயம் சார், இதில் உங்களது நடவடிக்கை வேண்டும், மேலும் குற்றவாளிகள் இருக்கிறார்களா என்பதை கண்டறிய வேண்டும் என ஆங்கிலத்தில் vijay பேச, அப்போது குறுக்கிட்ட ஆளுநர் vijay எனக்கு நன்றாக தமிழ் தெரியும் என கூறினார். அதன் பிறகு vijay தமிழ் ஆங்கிலம் கலந்த விஷயத்தை எடுத்து கூறினார். குறிப்பாக ஆளுநர் மாளிகையில் உள்ளே புகைப்படம் எடுத்துக்கொண்ட நிலையில் வீடியோ பதிவில் என்ன பேசினோம் என்பது குறித்த ஆடியோ வெளியிடக்கூடாது என்பதில் தெளிவாக ஆளுநர் மாளிகை வட்டாரம் தெரிவித்த நிலையில் ஆடியோ இல்லாத வீடியோவை vijay தரப்பு வெளியிட்டது. கடந்த முறை vijay கட்சி ஆரம்பிக்கும் முன்பு தமிழக ஆளுநர் மத்திய அரசின் கைப்பாவையாக செயல்படுவதால் மாநிலங்களின் உரிமை பாதிக்கப்படுகிறது எனவும், எனவே ஆளுநர் பதவி கூடாது என vijay தீர்மானம் வெளியிட்ட நிலையில் இன்று மாணவிக்கு நடந்த கொடுமைக்கு ஆளும் அரசை தட்டி எழுப்ப ஆளுநரை தான் சந்தித்து தீர்வு காண வலியுறுத்த முடிகிறது. இதுவே ஆளுநர் மட்டும் இல்லை என்றால் திமுக ஆட்சி எப்படி இருக்கும் என்பதை vijay தற்போது நன்கு உணர்ந்திருப்பதுடன் ஆளுநர் பவர் என்ன என்பதையும் உணர்ந்திருப்பார். annamalai தனது முழு ஆவேசத்தையும் வெளிப்படுத்தி சவுக்கால் அடித்து மக்களின் கவனத்தை எழுப்பிய விஷயம் இப்போது vijay போன்று வெறும் அறிக்கை மட்டும் வெளியிட்டு பனையூரின் உள்ளே அரசியல் செய்தவர்களை இன்று ஆளுநர் மாளிகை வரை செல்ல தூண்டியிருக்கிறது. அப்படியே மாணவிக்கு நீதி கேட்டு annamalai, Edappadi Palaniswami, Anbumani, vijay வரிசையில் அடுத்த தலைவர்களும் இணைய வேண்டும் என மாணவர்கள் பலரும் வலியுறுத்தி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.